கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு புனித வியாழன். இந்த நாளை நாம் கட்டளை வியாழன் என்று கூட அழைக்கலாம். நம் ஆண்டவர் இயேசு உடல் ரீதியாக தன்னுடைய சீடர்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு முன்பாக மேல் வீட்டறையில அவர் அவர்களோடு இருந்து பேசின வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தை உருக்குவதாக இருக்கிறது. அவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், நிறைய ஆறுதலான வார்த்தைகளை பேசினார், அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டார். என்றென்றும் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை வழி நடத்த ஆவியானவரை தருவதாக வாக்களித்தார். அவர்களுடைய அழைப்பின் நோக்கத்தினை அவர்களுக்கு உணர்த்தினார். உடல் ரீதியாக தான் பிரிந்து செல்வதன் நோக்கத்தினை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். தம்மிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். பாடுகளை பொறுமையோடு சகித்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அது மாத்திரம் இல்லாமல் அவர்களோடு இணைந்து அவர்களுக்காக தந்தையிடம் பரிந்து ஜெபம் செய்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மூன்று முக்கியமான கட்டளைகளை அவர் கொடுத்தார். கட்டளை நம்பர் ஒன், ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். கட்டளை நம்பர் டூ, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளைகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். கட்டளை நம்பர் த்ரீ, பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். நம்முடைய சிந்தனைக்கு, நாம் நம் உற்றார் உறவினர்களை நம்மிலும் மேன்மையானவர்களாக கருதுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய உற்றார் உறவினர்களை பகைத்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். எவ்வளவுக்கு அடிக்கடி திருவிருந்திலே நாம் பங்கு கொள்ளுகிறோமோ அவ்வளவு அதிகமாய் நமது ஆன்மா பலனடைகிறது என்பதை உணர்ந்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். God bless you.